அவங்க தரப்பு வழக்கறிஞரா இருக்கட்டும், இல்ல அவங்க பேரண்ட்ஸா இருக்கட்டும், எல்லாருமே சொன்ன விஷயம், இவங்க சின்ன வயசு பசங்க எல்லாருக்குமே இன்னும் கல்யாணம் ஆகலன்னு. அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு புரியல. இவ்வளவு பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டு, ஏன்னா இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 48 சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டாங்க. அதை தாண்டி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 275 பெண்களோட வீடியோ அதுல இருந்ததுன்னு சொல்லப்படுது. அதை தாண்டி மாட்டிக்க போறோம்னு தெரிஞ்சோடனே அவங்க எல்லாம் டெலீட் செய்யப்பட்டதும் இங்க ரெக்கவரி பண்ணப்பட்டிருக்கு. டிஜிட்டல் எவிடன்ஸ் பொய் சொல்ல எந்த விதத்திலையும் கிடையாது. இந்த மாதிரி ஸ்ட்ராங் ஃபேக்டர்ஸ் வச்சுதான் அந்த இடத்துல வந்து நான் சொல்றேன், எந்த விதத்திலையும் இதுல மாற்றங்கள் நிகழ வாய்ப்பே கிடையாது. இவ்வளவு சில பொருட்கள், எவ்வளோ விஷயங்கள் எல்லாமே பறிமுதல் பண்ணது CBI தான். ஒண்ணு. ரெண்டாவது, அளிக்கப்பட்ட எல்லா எவிடன்சஸையும் திரும்ப சைபர் ஃபாரன்சிக் இது பண்ணி எக்ஸ்பர்ட்டோட உதவியோட திரும்ப எல்லாத்தையும் மீட்டு இந்த கேஸ்ல ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா கொண்டு வந்தது CBI தான். மூணாவது, பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லார்கிட்டையும் ரொம்ப ஒரு கான்பிடன்ஸ் கொடுத்து உங்க ஐடென்டிட்டி எல்லாமே கான்பிடென்ட்டா வைக்கப்படும் தனி குழு அமைச்சு, விமன் குழு அமைச்சு அந்த இடத்துல அவங்க எல்லாரையும் சர்வைவல் ஃபேக்டருக்குள்ள உள்ள கொண்டு வந்து சர்வைலன்ஸ் கீழே கொண்டு வந்து அவங்க எல்லாரையும் வச்சு அவங்க கிட்ட எல்லாமே வாங்கி இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் இது எல்லாமே பண்ணது CBI தான் அந்த இடத்துல. இப்போ ஒரு பெண்ணுகிட்ட போயிட்டு ஒரு ஆண், ஒரு பையன் வந்து உன்னை இங்கெல்லாம் தொட்டா தப்புன்றதை தாண்டி அந்த பையன் கிட்ட போயிட்டு ஒரு பொண்ணு நீ இதெல்லாம் பண்ண இங்கெல்லாம் தொட்டனா it is crime, okay, அப்படி இருக்கும்போது நாளைக்கு உன் லைஃப் போயிடும், உன் ஏன் போயிடும் அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொல்லி வளர்த்து பாருங்க. கண்டிப்பா அந்த பையனுக்கு அது என்னன்னு புரியும். அட் the same time இன்னைக்கு இருக்க பீரியட்ல காமனா நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா சில பெண்களும் அவங்களுக்கு கொடுக்குற ஃப்ரீடமை தவறா யூஸ் பண்ற இடத்துலயும் இருக்காங்க. When it comes to law platform அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கேஸ் ஒரு பெரிய நம்பிக்கை தான். இப்போ நிறைய பேர் கேள்வி கேட்கலாம், 6 வருஷங்க, 6 வருஷம் இந்த கேஸ் என்னும் போது கிட்டத்தட்ட 1 இல்ல 2 இல்ல இந்த விஷயம் 2013ல இருந்து நடந்ததா சொல்லப்படுது. டார்கெட் பண்ணி விமன்களை இவங்க விமன் வந்து இவங்க டார்கெட் பண்ணி இந்த 9 பேரும் இவ்வளோ விஷயங்கள் செஞ்சதா சொல்லப்படுது. எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணி அளிக்கப்பட்ட எவிடன்ஸ் எல்லாமே எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணி கொண்டு வரதுக்கான ஒரு கால அவகாசம் தான் இந்த 6 வருடம். ஸோ வந்து காலங்கள் தாழ்த்தப்பட்டாலும் நீதி மறுக்கப்படாத.
ஃப்ரெண்டுன்னு உன்னை நம்பிதானடா வந்தேன், இப்படி பண்ணிட்டேடா அண்ணா, வலிக்குதுண்ணா, விட்டுங்கண்ணா, நான் கழட்டிட்டேண்ணா அப்படிங்கிற ஒரு பெண்ணின் அந்த கதறல் குதற நம்ம அவ்வளோ சீக்கிரம் மறந்திருக்க முடியாது. தமிழகத்தையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் 9 பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு, இதன் பின்விளைவுகள் பற்றி பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி.
வணக்கம் சார்.
இந்த வழக்கோட முக்கியத்துவம், கடந்து வந்த பாதை பற்றி சுருக்கமாக.
கண்டிப்பா. ஆக்சுவலி இந்த ஜட்மெண்ட் வந்துட்டு ஒரு பெரிய எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுக்கும் விதமா வந்திருக்க ஒரு ஜட்மெண்ட்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு கேஸ்ல பாத்தீங்கன்னா பல விதமான கான்ஃபிடன்ஸ் வந்து பெண்களுக்கு கொடுக்குற மாதிரி இங்க அமைஞ்சிருக்கு. ஒண்ணு, எல்லாருமே வெளியே வர பயப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐயோ என்னோட ஐடென்டிட்டி எங்க வெளில வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா அந்த சொசைட்டி ரீசன் கருதி ஒரு பெண்ணுனா இப்படிதான் இருக்கணும். ஏன்னா இன்னும் இந்த சொசைட்டில என்ன தவறு நடந்தாலும் ஆண்களாலையும் சில ஆண்களால எந்த தவறுகள் நடந்தாலும் அந்த இடத்துல ஆண்களை தவறு சொல்றதை தாண்டி ஸ்டில் அந்த பெண்களை தான் நம்ம எல்லாமே தவறு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஏன் அங்க போகணும் வைக்கணும், ஏன் இந்த மாதிரி பண்ணணும், ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், ஏன் இந்த இடத்துல நிக்கணும், இதனாலதான் ஆண்கள் வந்தாங்க போனாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய லிஸ்ட் அடுக்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. அதை தாண்டி எல்லாத்தையும் கடந்து ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாலோ, கோர்ட்டு படி ஏறினாலோ, குடும்ப பெண் இப்படிலாம் ஏறிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்டிக்மாஸ் வந்து நம்மளால பார்க்க முடியுது. அது எல்லாத்தையும் உடச்சு இந்த கேஸ் கொடுத்துருக்க ஜட்மெண்ட் வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த ஜட்மெண்ட் ஒரு பெரிய ஒரு ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிளா நிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அதாவது யாரு தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா இதுல victim protection and witness protection ரெண்டும் பெருசா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இந்த இடத்துல. ஓகே, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வெளில சாட்சி சொல்ல வர்றதுக்கு பயப்படுற விஷயமா இருக்கட்டும், நிறைய டிலே இன் ப்ரொசீடிங்ஸா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு அந்த பாதிக்கப்பட்டவங்களோ இல்ல அதுல விட்னஸா இருக்கக்கூடியவங்களோ எவிடன்ஸா இருக்கக்கூடியவங்களோ வெளியில வர தயங்குற ஒரு விஷயமா தான் பார்க்க முடியுது. பட் இதுல ரெண்டுமே ப்ரொடெக்ஷன் வழங்கப்பட்டிருக்கு from day one of registration of FIR till date வரைக்கும். ஏன்னா நம்மளால எங்கேயுமே சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவுமே நம்மளால எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆன்லைனா இருக்கட்டும் எதுவுமே இன்னும் ஜட்மெண்ட்டுமே கூட இன்னும் அப்லோட் செய்யப்படலை. சில விஷயங்கள் பெயர்கள் மாற்றி தான் அங்க வந்து புரிதலுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல சோஷியல் மீடியா வெப்சைட்ஸ்ல வந்து கொடுக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கேஸுக்கு அடுத்து மூணாவது வந்து ரொம்ப பெருசா பார்க்கப்படுற கேஸ் இதுவா இருக்கு. ஒண்ணு, நம்ம எல்லாருமே 2013ல நடந்த நிர்பயா கேஸை மறந்துருக்க மாட்டோம். கேங் ரேப் வந்து செக்ஷன் 376D of IPC வந்து ஒரு பெரிய டர்ன் எடுத்தது as per criminal act, new criminal amendment ஆக்டுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 2018ல நடந்த கத்துவா உன்னா ரேப் கேஸ், அந்த ரேப் கேஸ்லயும் இதே மாதிரி தான் ஒரு விஷயம் கேங் ரேப் நடந்தது. இந்த கேசஸ்க்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் வந்து ஸ்ட்ராங்கா சொல்லப்பட்டது. என்ன அப்படின்னா இந்த மாதிரி கேங் ரேப் நடக்கும் போது not less than 20 years punishment அங்க கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொண்டு வரப்பட்டதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதனுடைய விளைவாக தான் இதுல பாத்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5 ஆயுள் தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இயற்கையாக மரணிக்கும் வரை ஓகே அவங்க வந்து சிறையில் ஆயுள் அப்படிங்கிற கான்செப்டா இருக்கட்டும். அதை தாண்டி இதுல இன்னும் பெருசா பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா டே ஒன் ஆஃப் அரெஸ்ட்ல இருந்து இந்நாள் வரைக்கும் இவங்க யாருக்குமே பெயில் கொடுக்கப்படல. அதாவது சாட்சியங்களை அழிச்சிருவாங்கன்னு சொல்லி பெயில் கொடுக்கவே படல இந்த இடத்துல. ஏன்னா நம்ம எல்லாமே என்ன சொல்றோம், எங்க உள்ள போவாங்க வெளில வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய விஷயம் இங்க சொல்லக்கூடியது வந்து நம்ம வந்து பாக்குறோம் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு யாருக்குமே பெயில் கொடுக்கல. இப்போ இந்த ஜட்மெண்ட்டுக்கு அப்புறம் சேலம் சென்ட்ரல் பிரிசன்ல வந்து இவங்க அடைக்கப்பட்டிருக்காங்க இந்த விஷயத்துல.
இது எப்படி இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பில் வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி சிலருக்கு வந்து 5 ஆயுள் தண்டனை அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன, அது ஒருத்தருக்கு ஒரு ஆயுள்னா என்ன, 5 ஆயுள்னா என்ன, அது வித்தியாசம் என்ன?
இந்த கேஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 8 13 பிரிவுகள் கீழே போடப்பட்டிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா IPC, IT act, then harassment law, இது எல்லாத்துலயுமே போடப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதுல முக்கியமான செக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா சம்பவம் நடந்ததை வச்சு இங்க ரிலேட் பண்ணலாம். கிராவிட்டி ஆஃப் the கிரைம்னு சொல்லுவோம். அதாவது எவ்வளோ தீவிரமான அந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம். ஏன்னா 1 இல்ல 2 இல்ல 1500 பேஜ் சார்ஜ் ஷீட் சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு. நீங்க ஜட்மெண்ட் காப்பி மட்டும் பாத்தீங்கன்னா 693 பேஜ் தீர்ப்பு நகல் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி எல்லாருக்கும் குற்றவாளிகள் எல்லாருக்கும் ஒரு ஒரு காப்பி கொடுக்கப்பட்டு அவங்க சேலம் மத்திய சிறையிலையும் இந்த இடத்துல வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க. 9 அக்யூஸ்ட் இந்த இடத்துல ஆக்சுவலி சொன்ன மாதிரி இதை கேட்ட மாதிரி அது என்ன ஒரு ஆயுள் எல்லாருக்குமே தெரியும் நமக்கு வந்து அது வந்து கவர்மெண்ட் அத்தாரிட்டேட்டிவ் அப்படின்னா ஆயுள் தண்டனை அப்படின்னு பார்த்தோம்னா 14 வருடங்கள் அந்த இடத்துல. அது வந்து 8, 10, 12 அப்படின்ற வகையில குறைக்கப்படலாம் நன்னடத்தையின் காரணமாக. ஓகே, இங்க அது மாதிரி ஆயுள் 1, 2, 3, 4னா ஒரு ஆயுள் பீரியட் இன்டூ லைக் 5 அந்த மாதிரி ஒரு ஜட்மெண்ட் தான் இதுல கொடுக்கப்பட்டது நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன் ஒரு சில பேருக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ இந்த மாதிரி வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னா அவங்க கிரைம்ல எந்த அளவுக்கு உள்ள அவங்களோட பார்ட்டிசிபேஷன் இருந்தது, பிளஸ் அதுக்கு ஈக்குவலா அவங்களுக்கு அகேன்ஸ்டா என்னென்ன எவிடன்ஸ் இருக்கு, இதை வச்சுதான் இந்த இடத்துல வந்துட்டு அந்த ஆயுள் தண்டனை இது வந்து பிரிக்கப்பட்டிருக்கு, பிளஸ் ஃபைன் அமௌண்ட் பிரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுல கிட்டத்தட்ட வந்து எல்லா தீவிரமான ஒரு ஆக்டுமே இந்த ஒரு பர்டிகுலர் கேஸ்ல வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா 376D gang rape போட்டாச்சு. இந்த இடத்துல இன்னொரு மெயினான செக்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 376 clause 2 sub clause N, அதாவது ரிப்பீட்டட் அஃபென்ஸ், கேங் ரேப்பே ரிப்பீட்டடா நடந்த ஒரு விஷயம். 120B criminal conspiracy, கூட்டாக சேர்ந்து ஒரு விஷயத்த வந்து பண்றது. ஸோ இந்த மாதிரி செக்ஷன்ஸ் எல்லாமே போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுல இன்னும் கன்சிடரேஷன் ஃபேக்டர் கேட்கப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்க கிட்னாப், ஏன்னா அவங்க எல்லாம் சில பேர் வந்து கடத்தி கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இல்லீகல் டிடென்ஷன், அவங்க வந்து தனிமையா ஒரு இடத்துல வந்துட்டு அடைச்சு வைக்கிறது. அதை தாண்டி ராபரி, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், ஆபாசமாக வீடியோ எடுக்கிறது, அதை வச்சு பிளாக்மெயில் பண்றது, த்ரெட்டன் பண்றது, இந்த மாதிரி பல கிரிமினல் இன்டிமிடேஷன், மிரட்டுறது. ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பெண்கள் பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடா நடக்குது அப்படின்னா அந்த வீடியோ எடுத்து வச்சுக்கிறது, அப்புறம் அவங்கள மிரட்டுறது, மிரட்டி பண்ணக்கூடிய விஷயம் தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இதுல பாத்தீங்கன்னா A1 வந்து Sabarirajan, A2 Thirunavukkarasu, A3 Sathishkumar, A4 Vasanthkumar, A5 Manivannan, A6 Babu, இந்த இடத்துல A7 வந்து ஹெரோன்மாஸ் பால், A8 வந்து அருளானந்தம், A9 வந்து அருண்குமார் அந்த இடத்துல. ஓகே, இந்த மாதிரி 9 குற்றவாளிகள். இல்ல சபரிராஜனுக்கு 4 ஆயுள் தண்டனை, திருநாவுக்கரசு மணிவண்ணனுக்கு 5 ஆயுள் தண்டனை, சதீஷ் ஹெரான் பாலுக்கு வந்துட்டு 3 ஆயுள் தண்டனை, வசந்த்குமாருக்கு வந்து இரட்டை ஆயுள் தண்டனை, பாபு அருளானந்தம் அருணுக்கு வந்து 1 ஆயுள் தண்டனை. ஏன்னா இந்த கேஸ்ல வந்து அந்த அருளானந்தம் தான் பெருசா பேசப்பட்டாருன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஏன்னா அப்போ ஒரு ADMKோட சொந்தக்காரரு, அதனால அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. இன்னொன்னு இவர் அரெஸ்ட் செய்யப்பட்டதும் 2021ல தான் இவர் வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காரு அந்த இடத்துல. ஓகே, ஸோ அது ஒரு விஷயம். சரி, நமக்கு இவங்க வந்து அரசியல் இதை வச்சு தப்பிச்சிருவாங்களா, இல்லை தப்பிச்சிட்டாங்களா, அடுத்தது அப்பீலுக்கு போவாங்களா, அப்ப தப்பிச்சிருவாங்களா அப்படின்லாம் கேட்டோம்னா குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் எவிடன்ஸ் மேட்டர்ஸ் எல்லா இடத்துலையும். அவங்க யாரா வேணா இருக்கலாம், அதுக்கு நமக்கு நிறைய சாட்சியங்கள் நிறைய சான்றுகள் இருக்கு நமக்கு இந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது யாரா இருந்தாலும் அவங்களுக்கு அகெயின்ஸ்டா என்ன மாதிரி எவிடன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க மேட்டர் ஆக்சுவலி. இன்னொன்னும் இந்த கேஸ்ல பெருசா பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, not only punishment அந்த இடத்துல, பிளஸ் ஃபைனும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு ஆக்ட்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா punishment with fine, okay, imprisonment with fine or both அப்படிங்கிற ஒரு டெர்மினாலஜி தான் அங்கே யூஸ் பண்ணப்படும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா as per section 357A of CrPC, அதாவது இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. கவர்மெண்ட் தரப்புல இருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இந்த உள்ள இருக்காங்க இல்லையா 9 அக்யூஸ்ட், அவங்களுக்கும் சர்டைன் அமௌண்ட்ஸ் வந்து இந்த இடத்துல போடப்பட்டிருக்கு. அதாவது சபரிராஜன் வந்து 40,000 ரூபாய், திருநாவுக்கரசு 30,500 ரூபா, சதீஷ் 18,500 ரூபா, அதுக்கப்புறம் வசந்த்குமார் 13,500 ரூபா, மணிவண்ணன் 18,000 ரூபா. ஸோ இது எல்லாமே வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து கேட்டகரி வைஸ் 10 லட்சம், 8 லட்சம், 6 லட்சம் அப்படிங்கிற விஷயம். இது எல்லாமே பாதிக்கப்பட்ட 8 பெண்களுக்கும் ஒருத்தவங்க வரல. ஸோ வந்த 8 சாட்சி சொன்ன 8 பெண்களுக்கும் இந்த இடத்துல பிரித்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் இங்க ஜட்ஜ்மெண்டோட ஒரு கம்ப்ளீட் ஒரு ஓவர்வியூவா இருக்கு இந்த இடத்துல.
ஆயுள் தண்டனைங்கிறது ஒரு பெரிய தண்டனை தான்னா கூட உங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும். ஏன்னா இவங்க நாளைக்கு வந்து நன்னடத்தை அதுன்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்லி வெளியே வந்துருவாங்க. இப்போ தருமபுரி வழக்கிலே பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸரிப்பில் 3 பேர் வந்து அண்ணா பிறந்த நாளோட வந்து அவங்க ரிலீஸ் பண்ணப்பட்டாங்க. நாளைக்கு இவங்க ஆட்சி வந்ததுன்னா இவங்க ரிலீஸ் பண்ணப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
நன்னடத்தையின் காரணமாக ரிலீஸ் செய்யப்படலாம் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பெண்ணுக்கு அகெயின்ஸ்டான கிரைமோ இல்லை ஒரு குழந்தைங்களுக்கு அகெயின்ஸ்டான கிரைம் எல்லாமே it is crime against society. அதனாலதான் ஒரு பெருசா பார்க்கப்படுற ஒரு விஷயமா இருக்கு. ஓகே, அப்படி இருக்கும் போது இதுல வந்து நன்னடத்தை அப்படிங்கிறதே பெரிய கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கும். இன்னொன்னு ஒரு ஆயுள்லாம் ஓகே, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே ஈக்குவலா தான். ஒருத்தவங்களுக்கு 3 4 5 கொடுத்திருந்தாலும் இந்த இடத்துல இயற்கையாக மரணம் எய்தும் வரை சிறையில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு ஒண்ணு. இன்னொன்னு சிபிஐ தரப்புல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லப்பட்ட விஷயம் இங்க என்ன அப்படின்னா, கண்டிப்பா அடுத்த அப்பீல் போனாலும் இதே ஜட்மெண்ட் தான் உறுதி செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா இதுல ஓரல் எவிடன்ஸ் பெரிய பெரிய விஷயம். அடுத்தது அதை தாண்டி பாத்தீங்கன்னா டிஜிட்டல் எவிடன்ஸ் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இதுல. அதை தாண்டி எக்ஸ்பர்ட் எவிடன்ஸ், இது எல்லாமே மூணுமே ஒண்ணு ஒண்ணு ஒத்து போகுது. யாருமே பிறல் சாட்சியா மாறல, மிச்சம் மூணுமே ஒண்ணு ஒண்ணு ஒத்து போறதுனால தான் இவ்வளவு சிவியரான ஜட்மெண்ட் வந்திருக்கு. கண்டிப்பா அடுத்தது இதுல கண்டிப்பா எந்த வித சேஞ்சஸ் இருக்கிறதுக்கும் பெருசா 99.9% சான்சஸ் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது சொல்ற மாதிரி இங்க என்ன அப்படின்னா, இந்த சாட்சியங்கள் இந்த விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் தாண்டி வச்சு ஏங்க தூக்கு தண்டனை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நம்ம இந்தியன் லா சிஸ்டமே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா it is based on reformative system. Reformative அப்படின்னா ஓகேங்க, ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு திருந்துறதுக்கான சான்ஸ் கொடுக்கலாம் தப்பு பண்ணும் போது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதை தாண்டி இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா யார் உயிரும் எடுக்கிறதுக்கு யாருக்கும் இங்க ரைட்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அதனாலதான் நம்ம டு the maximum போகும்போது லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட், அதாவது இப்ப நிறைய லைஃப் டில் டெத் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுக்கப்படுறது வந்து அந்த டெத் பெனால்ட்டிக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் தான். பட் இமீடியட்டா ஒரு டெத் எக்ஸிகியூஷன் நடக்காம சாகிற வரைக்கும் அவங்கள ஜெயில இருக்கணும் அப்படிங்கிறது தான் உச்சபட்ச பனிஷ்மெண்டா இப்ப பார்க்கப்படுது.
இதில் நீங்கள் இந்த ஆந்திரா கேஸ் சொன்னீங்க வந்து டாக்டர் இந்த பாலியல் வந்து அதில் பார்த்தீங்கன்னா அவங்கள 4 பேருமே உடனே என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அதையும் இப்போ சொல்கிறாங்க வந்து இதை மாதிரி பண்ணியிருக்கணும், இவங்க வந்து பூமிக்கு பாரமாக இவங்களை வந்து ஜெயிலில் வச்சு காப்பாற்றிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க.
கரெக்ட்.
அது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நம்ம வந்துட்டு என்கவுண்டர் நம்ம நிறைய ரீசன்ட் டைம்ஸ்ல பார்க்குறோம். என்கவுண்டர் is something நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒன்று விசாரணைக்கு போலீஸை தாக்க முயற்சி பண்ணாலோ இல்லை விசாரணையில் இருக்கும்போது ஏதாவது தப்பி முயற்சி செய்ய தப்பிக்க முயற்சி செய்தாலோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ஸ்ல அந்த மாதிரி வரும். இன்னொன்று என்கவுண்டருமே வந்து சம்திங் போலீஸ் அப்படி ஜஸ்ட் லைக் that பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. பண்ற என்கவுண்டர்ஸ்க்கு அவங்களுமே ப்ராப்பரான ரீசன்ஸ் கொடுக்கணும். அந்த ரீசனை தாண்டி அவங்க மேலேயும் என்கொயரிஸ் வைக்கப்படும், அதையும் அவங்க அட்டன் பண்ணணும், இது எல்லாமே செய்யப்படும் அந்த இடத்துல. ஓகே, நான் திரும்ப சொன்ன அதே கான்செப்ட் தான் அந்த டெத் பெனால்ட்டிக்கு சொன்ன அதே கான்செப்ட் தான் என்கவுண்டருக்குமே. ஓகே, ஏன்னா உயிரை ஏன் எடுக்கிறாங்க என்ன மாதிரி அப்படிங்கிற கான்செப்ட்ஸ் எல்லாமே அந்த இடத்துல இருக்கு இல்லையா? இப்போ எல்லாருமே பதட்டமாற ஒரு விஷயம் வந்து இவங்க எங்க வெளில வந்துருவாங்களா? ஏன்னா இந்த கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா பெயிலும் கிடையாது.
இந்த ஜட்மெண்ட்டும் வந்து அவங்க சிறையில தான் இருக்கணும். வேணும்னா பரோல்னு ஒரு கான்செப்ட் வேணா கொடுக்கப்படும். அந்த பரோல் கூட எல்லாமே கன்சிடர் பண்ணி தான் கொடுக்கப்படும். இமீடியட்டெல்லாம் அப்படியே வந்து பரோல் சரி கேட்டீங்க அப்படின்லாம் கொடுத்துட மாட்டாங்க இந்த இடத்துல. ஓகே, ஸோ அதனால இங்க என்கவுண்டர் பண்ணிருக்கலாம், டெத் பெனால்ட்டி கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி கொடுக்கப்பட்ட தண்டனை எந்த விதத்திலையும் குறைக்கப்பட வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் இந்த கேஸ் ஸ்ட்ராங்கா சொல்ற ஒரு விஷயமா இருக்கு.
இப்போ அவங்க வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு வந்து நாங்கள் மேல்முறையீடு போவோம் அப்படின்னு சொல்கிறாரு.
எல்லாருமே சொல்றது கான்செப்ட் அது.
ஆமாம், ஸோ அவங்களுக்கு இருக்கிற வாய்ப்புகள் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, ஆப்போசிட்லயுமே அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே எடுக்கிறது தான் அந்த ஜட்மெண்ட் ப்ரொனவுன்சேஷன் அப்பவே அவங்க தரப்பு வழக்கறிஞரா இருக்கட்டும் இல்ல அவங்க பேரண்ட்ஸா இருக்கட்டும் எல்லாருமே சொன்ன விஷயம், இவங்க சின்ன வயசு பசங்க எல்லாருக்குமே இன்னும் கல்யாணம் ஆகலன்னு. அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு புரியல. இவ்வளவு பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டு, ஏன்னா இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 48 சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டாங்க. அதை தாண்டி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 275 பெண்களோட வீடியோ அதுல இருந்ததுன்னு சொல்லப்படுது. 275 பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், 1100 வீடியோஸ் அதுல இருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. ஓகே, அதாவது 2013ல இருந்தே இவங்க பெண்கள் வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது 205 ஆவணங்கள் மொத்தம் பறிமுதல் பண்ணப்பட்டு அதுல 12 ஆவணங்கள் வந்து அக்யூஸ்ட் கிட்ட இருந்தே கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. லேப்டாப், செல்போன்ஸ் எல்லாமே. அதை தாண்டி மாட்டிக்க போறோம்னு தெரிஞ்சோடனே அவங்க எல்லாம் டெலீட் செய்யப்பட்டதும் இங்க ரெக்கவரி பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா டெக்னாலஜி டு the peak வந்து இதுல வேலை பார்த்திருக்காங்க இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல 11 ஆவணங்கள் வந்து நீதிமன்றத்துல வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் 30 பொருட்கள் கிட்டத்தட்ட பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அதாவது இந்த 9 பேர் கிட்ட இருந்து நான் சொன்ன மாதிரி ஃபோன், லேப்டாப்ஸ், இந்த மாதிரி ஹார்ட் டிஸ்க், டிவைசஸ் எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ மனுஷங்க இருக்காங்கன்னும் போது ஹாஸ்டல் விட்னஸா சில பேர் மாறிடுறாங்கன்னு சொல்லலாம். பட் டிஜிட்டல் எவிடன்ஸ் போய் சொல்ல எந்த விதத்துலயும் கிடையாது. இந்த மாதிரி ஸ்ட்ராங் ஃபேக்டர்ஸ் வச்சுதான் அந்த இடத்துல வந்து நான் சொல்றேன், எந்த விதத்துலயும் இதுல மாற்றங்கள் நிகழ வாய்ப்பே கிடையாது அடுத்தடுத்த கட்ட அப்பீல் அப்படிங்கிறது. அவங்க தரப்புலையும் அவங்க சொன்னது அதுதான். கோர்ட்ல வயசான பேரண்ட்ஸை பார்க்கணும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், இந்த ரீசன்லாம் கருதி ஜட்மெண்ட்டை வந்துட்டு கம்மியா பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. பட் ஜட்ஜ் அதெல்லாம் பெருசா காதுல வாங்கல. அதனால நந்தினி தேவி அவர்கள் வந்து பெருசா வந்துட்டு எதுவுமே கன்சிடர் பண்ணல. ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்கன்னும் போது நீங்க சொன்ன மாதிரி தான், அண்ணா வலிக்குதுன்னும் போது அந்த வேர்டு கேட்கும் போதே வந்துட்டு பெல்ட் வச்சு அடிக்கிறது, சில வீடியோஸ் வெளியே வந்து சர்ச்சையாச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். சிபிஐ பெரிய ரோலுங்க இதுல சொல்ல போனா. ஏன்னா அவங்க தான் பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்கும் தனியா டீம் வச்சு உங்க ரகசியங்கள் காக்கப்படும், வாக்குமூலம் கொடுத்தாதான் உங்களுக்கான நியாயங்கள் இங்க பெற்றுத்தர முடியும் அப்படின்னு அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே இருக்கு. This is a common word actually. ஒரு ஜட்மெண்ட் வருதுன்னா எங்க தரப்புல இருந்து நாங்க அப்பீல் போவோங்க அப்படிங்கிறது it is a common word actually. But அது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்க போகுது அவங்க சைடு அப்படின்னு பார்த்தோம்னா அது பெரிய பெரிய கொஸ்டின் மார்க் தான் இந்த இடத்துல.
இன்னொன்று, இந்த வழக்குலேருந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பல முக்கியமான அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தவங்க அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, முக்கியமான அமைச்சர்களோட பசங்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி படங்கள்லாம் கூட வெளியே வந்தது. அன்னைக்கு அரசு தரப்புல இருந்து அந்த வழக்கை வந்து வீக் பண்ணுறதுக்கான காரியங்களும் நடந்துகிட்டே இருந்தது. அது அப்புறம் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு அப்புறம் தான் சிபிஐக்கு போச்சு. இன்னைக்கு திரும்பவும் சொல்கிறாங்க முக்கியமான ஆட்களை தப்பிக்க விடப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. எப்படி பார்க்குறீங்க?
சரி, அது இன்னுமே சொல்லப்படுது. இந்த Pollachi Jayaraman அவர்களுடைய பையன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து உள்ள வந்து இது பண்றதை நம்மளால பார்க்க முடியும், தப்பிக்க விடப்பட்டிருக்காங்கன்னு. சி, அதெல்லாம் தாண்டி இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எவிடன்ஸ் மேட்டர்ஸ். சி, இதுல இவங்க சம்மந்தம் இவங்க சம்மந்தம் எல்லாமே நம்ம சொல்லலாம். இது அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல நம்ம நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி ஸ்டில் ஒரு விடை கிடைக்காம நம்ம சார்ஜ் ஷீட் சப்மிட் பண்ணிருக்காங்க. அடுத்தடுத்த கட்டம் நம்ம அந்த மாதிரி எல்லாமே பேசிட்டு இருக்கோம். பட் ஃபைனலி எந்த மாதிரி எவிடன்சஸ் வந்து இதில் எடுத்துட்டு போக போகுது, எந்த மாதிரி எவிடன்சஸ் வச்சு இவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பெரிய மேட்டர் இந்த கேசஸ்ல எல்லாமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா. அப்படி இருக்கும்போது நம்ம சொன்ன மாதிரி இந்த கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள், இந்த விஷயம், இது எல்லாமே பார்க்கும்போது தான் வந்து நமக்கு இவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவங்க தான் விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் ரிலேட்டட் எவிடன்ஸை வச்சு தான் நம்ம கொடுக்கப்பட்டிருக்காங்க. அப்படி நம்ம வந்து எஸ் நீங்க சொல்லும் போது இவங்க விடுபட்டிருக்காங்க, அவங்க விடுபட்டிருக்காங்க, இவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னும் போது அகெயின் என்ன மாதிரியான எவிடன்சஸ் அதுக்கு கிடைக்க போது, என்ன மாதிரி எவிடன்சஸ் நம்ம கிட்ட இருக்குன்றதை வச்சுதான் நிஜமாவே அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது டிசைட் ஆக வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
பெண்களோட உறுதியை குலைக்கிற மாதிரி வந்து எஸ்பி வந்து ஒரு பெண்ணோட பேரை வெளியே சொன்னார் வந்து அது அப்பவுமே அது கண்டனத்துக்கு உள்ளாச்சு. ஆனால் அன்னைக்கு தீர்ப்பில் அவரை பற்றி எதுவும் குறிப்பிடப்படலை வந்து. இது எப்படி பார்க்குறீங்க?
திரும்ப அதுதான் நான் அண்ணன் கேஸை ரிலேட் பண்றதுக்கான விஷயம், அந்த விக்டிம் ஐடென்டிட்டி ரிவீலிங் வந்து ரொம்ப பெருசா வந்துட்டு பார்க்கப்படுற ஒரு விஷயம். அதனாலதான் ஆஸ் பர் நம்ம லாவே பார்த்தோம்னா மினிமம் 2 years of punishment. அதுல நம்ம இதே மாதிரி ஒரு காவல்துறை ரைட்டர் மேலே மருதுபாண்டி அப்படிங்கிற ரைட்டரே உள்ள அவரையுமே உள்ள கொண்டு வந்தாங்க. ஏன்னா கோர்ட் சொன்ன விஷயம் அதுதான், இந்த எஃப்ஐஆரை யார் வந்துட்டு லீக் பண்ணியிருந்தாலும், அது டெக்னிக்கல் கிளிச்சோ இல்லை சரியா லைக் அவங்களோட கஸ்டடியில வச்சுக்கலையோ அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் 14 பேர் சில கொண்டு வரப்பட்டது, டவுன்லோட் பண்ணவங்க, லைக் அதை எஃப்ஐஆர் படிச்சவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே பேசப்பட்டது. ஓகே, அப்படி இருக்கும்போது விக்டிம் ப்ரொடெக்ஷன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த இடத்துல. ஏன்னா அதனாலதான் நிறைய பெண்கள் வெளியில வரவே தயங்குவாங்க. இப்ப அண்ணாச்சி விஷயத்துல நம்ம சொல்லிட்டோம், நாளைக்கு இன்னும் பாதிக்கப்பட்ட பெண்கள் இருந்தா வெளியே வாங்கன்ற விஷயம் சொன்ன போதும் சில பேர் வெளியில வராததுக்கு காரணம் அதுவாக கூட இருக்கலாம் அப்படின்னு தான் ஒரு பேசப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு இந்த சோசியல் மீடியால. ஓகே, அப்படி இருக்கும் போது இதுல பார்த்தோம்னா அப்போ வந்து ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா அது பார்க்கப்பட்டது. கண்டிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விக்டிம் ப்ரொடெக்ஷன், விட்னஸ் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது எந்த இடத்துலயும் நம்மளால பேர் இந்த கேஸ்ல அதுக்கு அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் வெளில வந்ததை பார்க்கவே முடியல. ரொம்ப எப்படி சொல்றது, இம்பார்ட்டண்டா அந்த விஷயத்த வந்து கருத்துல வச்சுக்கிட்டு ரொம்ப கீனா வந்து இந்த விஷயத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இன்னொரு பக்கம் பார்க்க வேண்டிய டர்ன் அது.
சிபிஐயோட ரோலை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா, ஏன்னா இப்போ இந்த கேஸ் பாத்தீங்கன்னா ஏப்ரல் 25, 2025 தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சிபிஐ கிட்ட வசம் ஒப்படைக்கப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா இந்த கேஸ் எடுத்ததானே ஃபர்ஸ்ட் வந்து லோக்கல் போலீஸ் பிப்ரவரி 12, 2019 ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்க. 19 வயசு காலேஜ் பொண்ணு, காருக்குள்ள வச்சு அவங்க கடத்தப்படுறாங்க, அவங்க அன்மியூட் பண்ணப்படுறாங்க, வீடியோஸ் எடுக்கப்படுறாங்க. எடுத்து அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட இருந்த தங்க செயின் வந்து பறிமுதல் செய்யப்படுது அந்த இடத்துல. ஓகே, ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து அந்த இடத்துல நடக்குது. அதுக்கப்புறம் பிப்ரவரி 24, 2019 அரெஸ்ட் செய்யப்படுறாங்க. வெறும் 3 பேர் அதுல அரெஸ்ட் செய்யப்படுறாங்க. ஏன்னா இந்த கேஸ் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு இந்த 6 வருஷத்துல ஒரு ஒரு டேர்னா எடுத்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் இந்த A1 Sabarirajan, A4 Vasanthakumar, A3 Sathish 3 பேர் தான் அரெஸ்ட் செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா மார்ச் 5, 2019 திருநாவுக்கரசு வந்து அப்ஸ்கேண்ட் ஆகி அரெஸ்ட் செய்யப்படுறாரு. அவர் வந்துட்டு அப்ஸ்கேண்ட் ஆகும்போது அவர் எப்படி திரும்ப இதுல டெக்னாலஜி பெரிய விஷயம் இந்த கேஸ்ல. அவர் அப்ஸ்கேண்ட் ஆகுறாரு, ஒரு வீடியோ போடுறாரு, எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு. அந்த வீடியோவை ட்ரேஸ் அவுட் பண்ணி ஐபி அட்ரஸ்லாம் வச்சுதான் அதுக்கப்புறம் அவர் வந்து அரெஸ்ட் செய்யப்படுறாரு. உடனே இல்லைங்க எங்களுக்கு போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை, because of ஆளும் கட்சி அந்த சர்ச்சையெல்லாம் அந்த இடத்துல வந்தது இல்லையா. தென் சிபிசிஐடி கிட்ட மாற்றப்பட்டது. எங்களுக்கு அதுலயும் பெருசா நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி தான் நான் சொன்ன மாதிரி ஏப்ரல் 25, 2019 சிபிஐ வசம் இது ஒப்படைக்கப்பட்டது. சிபிஐ முதல்ல உள்ள வந்த உடனே அவங்க பறிமுதல் செஞ்சது வந்து இந்த அக்யூஸ்டோட செல்போன், லேப்டாப் எல்லாத்தையும் தான் பண்ணி ஒரு பெரிய மின்னணு ஆதாரமா அந்த இடத்துல சமர்ப்பிக்கிறாங்க. சமர்ப்பிச்ச அப்புறம் தான் இந்த 5 பேர் இருக்காங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் செய்யப்பட்ட 5 பேர், பாதிக்கப்பட்ட 20 பெண்களை கண்டறிகிறாங்க. கண்டறிஞ்சு இந்த சபரிராஜன், சதீஷ்குமார், வசந்தராஜன், திருநாவுக்கரசு, மணிவண்ணன் இவங்க பேர்ல எல்லாம் ஃபர்ஸ்ட் குற்றப்பத்திரிகை வந்து மே 21, 2019 சப்மிட் பண்றாங்க. அதாவது சிபிஐ ரோல் எவ்வளவு எஃபெக்டிவா இருந்ததுன்றதுக்காக நான் இதெல்லாமே ஸ்டேட் அவுட் பண்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜனவரி 6, 2021 இந்த வழக்குல தேடப்பட்டுட்டு வந்த, அதாவது பிரமுகர் ஆளும் கட்சியோட லைக் சொந்தக்காரர், அதாவது யூத் விங் ஃபங்க்ஷனரியில இருந்த அருளானந்தம், எரன் பால், பாபு இவங்க 3 பேருமே அரெஸ்ட் செய்யப்பட்டு செகண்ட் சார்ஜ் ஷீட் வந்து சப்மிட் செய்யப்படுது. அதுக்கப்புறம் பிப்ரவரி 22, 2021 வந்து செகண்ட் சார்ஜ் ஷீட் சப்மிட் செய்யப்படுது. அதுக்கப்புறம் 9th அக்யூஸ்டான அருண்குமார் அரெஸ்ட் செய்யப்பட்டு ஆகஸ்ட் 14, 2021 சார்ஜ் ஷீட் வந்து இந்த இடத்துல சப்மிட் செய்யப்படுது. ஸோ இந்த மாதிரி 9 பேரையும் சிபிஐ உள்ள வந்தோடனே அடுத்தடுத்தடுத்து எல்லாரையும் கொண்டு வந்து முதல் முறையாக பிப்ரவரி 23, 2024 என்ன ஆகுதுன்னா இன்னும் அடிஷ்னல் எவிடன்சஸ் எல்லாமே அவங்க கிட்ட இருந்து பறிமுதல் செய்யப்பட்டது எல்லாமே சப்மிட் பண்ணி ஏப்ரல் 5, 2025 அன்னைக்கு 9 பேரும் கோர்ட்ல ஆஜர் செய்யப்படுறாங்க. எதுக்காகனா கொஸ்டினிங்காக. அவங்க கிட்ட வந்து கொஸ்டினிங் பிளஸ் கிராஸ் அதெல்லாம் நடக்கும் இல்லையா, அதுக்காக அவங்க ஆஜர் செய்யப்பட்டு தான் நமக்கு மே 13, 2025 வந்து இங்க ஜட்மெண்ட் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி முன்னாடி லிஸ்ட் அவுட் பண்ணோம் இல்லையா, இவ்வளோ சில பொருட்கள் எவ்வளோ விஷயங்கள் எல்லாமே பறிமுதல் பண்ணது சிபிஐ தான் ஒண்ணு. ரெண்டாவது, அளிக்கப்பட்ட எல்லா எவிடன்சஸையும் திரும்ப சைபர் ஃபாரன்சிக் இது பண்ணி எக்ஸ்பர்ட்டோட உதவியோட திரும்ப எல்லாத்தையும் மீட்டு இந்த கேஸ்ல ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா கொண்டு வந்து சிபிஐ தான். மூணாவது, பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லார்கிட்டையும் ரொம்ப ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து உங்க ஐடென்டிட்டி எல்லாமே கான்ஃபிடென்ட்டா வைக்கப்படும் தனி குழு அமைச்சு, விமன் குழு அமைச்சு அந்த இடத்துல அவங்க எல்லாரையும் சர்வைவல் ஃபேக்டருக்குள்ள உள்ள கொண்டு வந்து சர்வைலன்ஸ் கீழே கொண்டு வந்து அவங்க எல்லாரையும் வச்சு அவங்க கிட்ட எல்லாமே வாங்கி இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் இது எல்லாமே பண்ணது சிபிஐ தான் அந்த இடத்துல. ஸோ சிபிஐ ரோல் இந்த கேஸ்ல இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய ரோல் அவங்களுக்கு.
சிபிஐ மாதிரியே அந்த பெண்களோட உறுதியும் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பேசப்படுது.
எக்ஸாக்ட்லி, ஆமா. ஏன்னா இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியில வரலன்னா யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா இப்போ ஒரு விஷயம் நம்ம சொல்றோம், ஒரு விஷயம் ஒருத்தர் வெளில வரத்துக்கும் சேம் நேச்சர்ல கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு 10 பேரா வெளில வரதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஏன்னா 275 70க்கும் மேற்பட்ட கேர்ள்ஸோட வீடியோஸ் இருந்ததுன்னு அதுல சொல்லப்படுது ஆக்சுவலி. ஓகே, சில பேருக்கு ஃபேஸ் இல்லாமல் அந்த மாதிரி எல்லாமே 1100 வீடியோஸ் அப்படின்னும் போது இந்த 8 பேர் வந்தது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் அந்த 8 பேரே வரலன்னா இவங்க இன்னும் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த குற்றவாளிகள் எல்லாமே இந்த 9 பேரும் ஜாலியா வெளில சுத்திட்டு இருந்துட்டு அவங்களுக்கு என்ன பண்ணிட்டோம், இவ்வளோ பேரை நம்ம வந்து நாசம் பண்ணிட்டோம், இன்னும் வந்துட்டு யாருமே வெளில வரல, எல்லாருக்குமே பயம் இருக்கு இல்லையா, அதனால நம்ம இன்னும் பண்றதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம் இங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல கண்டிப்பா வந்திருக்கும். ஸோ அதற்கு முதற்கட்டமா இந்த 8 பெண்கள் வந்துட்டு எல்லாருக்கும் எப்படி சொல்ற முன்னுதாரணம் அப்படிதான். ஸோ பாதிக்கப்பட்டவங்க யாரா இருந்தாலும் இந்த மாதிரி வெளியில வாங்க, உங்களோட விஷயங்களும் இந்த மாதிரி பாதுகாக்கப்படும், உங்களுக்கான நியாயமும் இந்த இடத்துல பெற்றுத்தரப்படும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் தான் இந்த 8 பேருமே. பிளஸ் அவங்க ஃபேமிலி சப்போர்ட் எல்லாம் இன்னைக்கு எத்தனை வீட்டுல வந்து விட்டுரு, உன் வெளில தெரிஞ்ச உன் வாழ்க்கை என்ன ஆகுது, இதோட விட்டுரு, இதோட மறந்துருன்னு சொல்ற பேரண்ட்ஸ் சில பேர் இருக்காங்க. அவங்க மத்தியில இவ்வளோ தூரம் ஸ்டாண்டர்டா அவங்க கூட நின்று இந்த 6 வருடங்கள் டிராவல் பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்தினதும் ஃபேமிலி. ஏன்னா எல்லாமே ஒரு விஷயம் ஃபேமிலியில தான் டிசைட் ஆக போகுது, சொசைட்டி செகண்ட் தான். ஒருத்தவங்க நல்லவங்களா சொசைட்டிக்குள்ள வர்றதும் கெட்டவங்களா வர்றதும் அடுத்தது அவங்களுக்கு எந்த விதமான சப்போர்ட் கிடைக்குது ஃபேமிலியில அப்படிங்கிறத பொறுத்து தான் இங்க அமைய போகுது. அதுக்கு இந்த 8 கேர்ள்ஸ் பிளஸ் அவங்க ஃபேமிலிக்கு நம்ம ஒரு பெரிய சல்யூட் கண்டிப்பா பண்ணியே ஆகணும் இந்த இடத்துல.
இவ்வளோ உறுதியான பெண்கள், ஆனால் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க படிச்சுக்கிட்டு இருந்த பெண்கள், ஆனாலும் இந்த மாதிரி ஒரு வலைகளில் போய் விழுந்திருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க? பெண்கள் எப்படி இந்த மாதிரி வலைகளில் விழுறாங்க?
அது திரும்ப பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு பெண்கள் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், ஒரு கான்செப்ட்ஸே நம்ம ஒரு ரிலேட் பண்ணலாம். ஆக்சுவலி என்னன்னா இங்க பெண்கள் பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ரோட்ல போற யாரையோ போய் நம்பி நம்பி அவங்களோட விஷயத்தை ஏமாந்தாங்கன்றது எங்கேயுமே இருக்காது. ஒண்ணு வந்து ஏதாவது ஒரு நம்பிக்கை இருக்கும், ஏதாவது ஒரு ட்ரஸ்ட் ஃபேக்டர் இருக்கும் அந்த இடத்துல. ஒண்ணு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல வந்து லவ் பண்றவங்களா இருக்கலாம், இல்ல வந்துட்டு ஹஸ்பண்ட் இருக்கலாம், இல்லைன்னா உறவுகளா இருக்கலாம். ஏன்னா வீட்டுல இருக்க உறவுகள் அவங்கள நம்பி ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். இல்லைன்னா தேர்ட் பர்சனால ஃபோர்ஸ் பண்ணப்பட்டுதான் ஒரு பொண்ணு வந்துட்டு எந்த விதத்திலையும் ஆளாக்கப்படுவா. அதாவது sexual harassment, abuse, assault, rape எல்லாமே நடக்கும். இல்லைங்க யாராவது ஒருத்தர் போனாங்க அன்னோன் பர்சன், அவங்க கூட இந்த பொண்ணு வந்துட்டு கன்சென்ட்டோட போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே கிடையாது. இதுலயும் அப்படிதான் college going girls plus work போற லேடிஸ் எல்லாருமே உள்ள வந்து இங்க எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஃப்ரெண்டா இது பண்ணி ஆசை வார்த்தைகள் கூறி அதுக்கப்புறம் நிறைய நம்பிக்கைகள் கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களை கிட்னாப் பண்ணி இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லா தான் இங்க பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி வீடியோ எடுத்து வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் அதை வச்சு மிரட்டி மிரட்டி, ஏன்னா ஸ்டில் இன்னைக்கு அதுதானே பெண்களுக்கு மட்டும் தான் கற்பு இருக்கு, பெண்கள் தான் ஒத்துமையா இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்ஸ் தான் இன்னைக்கு சொசைட்டில நிறையவே இருந்துட்டு இருக்கு. Actually maybe because of biological nature அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இங்க ஸ்ட்ரெஸ் பண்ணப்படுது ஆக்சுவலி. அப்போ ஒரு ஆண் இவ்வளோ பெண்களை பண்ணியிருக்கான்ல, அப்ப அந்த ஆணுக்கு பேரு வேற தானே இந்த இடத்துல. அப்ப ஆண்களுக்கும் அதே கற்பு இருக்கு இல்லையா, அதை யோசிச்சு பார்த்திருந்தா இந்த விஷயம் எல்லாமே அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. இவ்வளவும் பண்ணிட்டு சின்ன வயசு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அது என்ன இதுல எடுத்துக்கிறதுன்னே தெரியல. ஸோ பெண்கள் பொறுத்த வரைக்கும் இப்ப அதுதாங்க ஆக்சுவலி பெரிய கொஸ்டின். யாரையோ நம்பி போய் ஏமாந்தாங்க ஒரு காலம் அப்படிங்கிறத தாண்டி உறவுகளால கொடுக்க நம்பிக்கையால ஏமாத்தப்படுற பெண்கள் தான் இன்னைக்கு ஜாஸ்தி. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாமே நம்ம சந்தேக கண்ணோட்டத்தோடையும் பார்க்க முடியாதுல்ல, ஐயோ இவங்களால பிரச்சனை வருமா, இவங்களால பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அவாரா இருக்கணும் ஒண்ணு. இன்னொன்னு இந்த கல்யாணம் அப்படி கல்யாணத்து ரிலேஷன்ஷிப்குள்ளேயே மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்குள்ளேயே அவ்வளோ விஷயங்கள் நடக்குது. இன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு விட்டுட்டு வேற யாரையோ தேடி போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது முன்னாடி பெண்கள் ரொம்ப அலர்ட்டா இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் இன்னைக்கு எல்லாருமே இருந்துட்டு இருக்கோம். ஆக்சுவலி இந்த மாதிரி நம்புறாங்களா, எங்கேயாவது கூப்பிடுறாங்களா, தனியா ஏதாவது பண்றாங்களா, தயவு செஞ்சு போகாதீங்க அந்த இடத்துல. ஏன்னா கண்டிப்பா ஒரு கமிட்மெண்ட், ஒரு லைஃப் வாழணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் யாருமே அந்த விஷயத்த பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல நீங்க நிறைய டேர்ன் எடுக்கிறது அதானே. இந்த கேஸ்லேயே ப்ரூவ் பண்றதுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்திருக்கும் ஆக்சுவலி. இந்த எவிடன்சஸ், இந்த வீடியோஸ் இதெல்லாமே இல்லைன்னா யோசிச்சு பாருங்களேன். ஒரு பெண்ணே பாதிக்கப்பட்டுட்டா நாளைக்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்னா அந்த இடத்துல கன்சென்ட் இருக்கா இல்லையான்னு நிரூபிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா ஆயிடும் அந்த இடத்துல. அது பெரிய ஃபேக்டர் அது அந்த இடத்துல. ஏன்னா இன்னைக்கு நிறைய கேசஸ் நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி விட்டுட்டு போற ஆண்களா இருக்கட்டும், ஒரு ஓப் கொடுத்துட்டு பிரெக்னென்ட் ஆகிட்டு போற விஷயமா இருக்கட்டும், அந்த இடத்துல போயிட்டு நீ கன்சென்டோட பண்ணியா இல்லையா, இல்ல அந்த கன்சென்ட் ஃபோர்ஸ்ஃபுல்லா வாங்கப்பட்டது, அதை ப்ரூவ் பண்றதுக்குள்ளே அந்த பொண்ணு வந்துட்டு நொந்துருவா ஆக்சுவலி அந்த இடத்துல. அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா you just like stay alert. அதுதான் பெரிய காஷனா அந்த இடத்துல பெண்களுக்கு சொல்லப்படுற ஒரு விஷயம்.
பெண்களுக்கும் சரி, அவங்களோட பெற்றோர்களுக்கும் சரி, இது மாதிரி வந்து குற்றச் செயல்கள்ல இருந்து தப்பிக்கிறது இல்லை அப்படி மாட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு அட்வைஸாக நீங்கள் என்ன சொல்றீங்க?
சார், திரும்ப இப்போ பேரண்ட்ஸ்க்குமே இப்போ சொல்ல விஷயம் அதுதான் சார். இப்போ பெரம்பூர்ல ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அதாவது 3 பள்ளி மாணவிகள் போயிட்டு இந்த லைப்ரரி மேல இருந்து வந்துட்டு அவங்கள மீட்டு எடுத்துட்டு வந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து பொய் சொல்லிட்டு தன்னுடைய பேரண்ட்ஸோட தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஒரு ஈவெண்ட்டு ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போன விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கும்போது parents should have that control. எங்க விடணுமோ விடணும், அவங்க இழுத்து பிடிக்கணுமோ இழுத்து பிடிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்போ பேரண்ட்ஸ் எப்படி ஆயிட்டாங்கன்னா, குழந்தைங்க அவங்க பார்த்துப்பாங்க வளர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும்போது ஓடி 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 குழந்தைங்களுக்காக இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு சேர்த்து வைக்க ஓடுறாங்களே தவிர்த்து குழந்தைங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க யாருமே பாக்குறதுக்கு ரெடியா இல்லை. இன்னொன்னு இன்னைக்கு நிறைய வர போக்சோ கேசஸ் பார்க்கும்போது அதுலயும் தப்பு செய்யற பசங்களும் அந்த இடத்துல இருக்காங்கன்னும் போது 17 வயசு கீழே சிறார்களா தான் இருக்காங்க. இன்னொன்னு பேரண்ட்ஸுக்கு சொல்ற பெரிய விஷயம் என்னவா இருக்குன்னா, உங்க பசங்க தப்புனா தயவு செஞ்சு கண்டிச்சிருங்க அந்த இடத்துல. அதை தாண்டி அது பொண்ணோ பையனோ யாரா இருந்தாலும், என் பொண்ணு வந்துட்டு குனிஞ்ச தலை நிமிர மாட்டான், என் பையன் வந்துட்டு எந்த பொண்ணை பார்த்தாலும் பேச மாட்டான் அப்படிங்கிற கான்செப்ட் இங்க கிடையாது. ஓகே, அது நீங்க ஊர் உலகத்துல வெளில வேணா விட்டு கொடுக்காம பேசலாம். பட் ஆனா வீட்டுக்குள்ள நீங்க கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு பர்சனா தான் இருக்கணும். ஏன்னா நம்ம when it comes to the like history of criminals நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, family comes first, society comes second. ஒரு ஃபேமிலியில இருந்து தான் பார்த்து பார்த்து என்ன வளர்றாங்க, என்ன மாதிரி விஷயங்கள் அவங்க கத்துக்கிறாங்கன்றதை வச்சு தான் அவங்க சொசைட்டிக்குள்ள எப்படி ஒரு ஃபார்மேஷன் எடுத்து வராங்கன்ற ஒரு விஷயம் வந்து இங்க இருக்கு. Okay, so parents should have control. சில பேர் ஐயோ நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தோம்னா எங்களுக்கு எதிராக போயிடுறாங்க அந்த மாதிரி எல்லாம் பேரண்ட்ஸ் யோசிக்கிறாங்க. பட் எந்த மாதிரி விஷயத்துல பசங்களை ஷேப் பண்ணணும்னு ஒண்ணு இருக்கு. இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு குட் டச் பேட் டச் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஸ்கூல்ல செக்ஸ் எஜுகேஷனா கொண்டு வரணும், அது இது நம்ம நிறைய சொல்றோம். அதை தாண்டி ஏன் பேரண்ட்ஸ் அதை சொல்லிக் கொடுக்க கூடாது? அது ஏன் அருவருப்பா நினைக்கணும்? இப்போ ஒரு பெண்ணுகிட்ட போயிட்டு ஒரு ஆண் ஒரு பையன் வந்து உன்னை இங்கெல்லாம் தொட்டா தப்புன்றதை தாண்டி அந்த பையன் கிட்ட போயிட்டு ஒரு பொண்ணு நீ இதெல்லாம் பண்ண இங்கெல்லாம் தொட்டனா it is big like crime. Okay, அப்படி இருக்கும்போது லைக் உன் லைஃப் போயிடும், உன் ஏன் போயிடும் அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொல்லி வளர்த்து பாருங்க.
கண்டிப்பா அந்த பையனுக்கு அது என்னன்னு புரியும். அட் the same time இன்னைக்கு இருக்க பீரியட்ல காமனா நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா சில பெண்களும் அவங்களுக்கு கொடுக்குற ஃப்ரீடமை தவறா யூஸ் பண்ற இடத்துலயும் இருக்காங்க, தவறா நடந்துக்கிற இடத்துலயும் இருக்காங்க. ஸோ ஒரு இடம் அதனாலதான் நிஜமாவே பாதிக்கப்படுற பெண்களுக்கும் சில இடத்துல நியாயம் கிடைக்காம போகுது. ஸோ பெண்களும் அந்த விஷயத்துல அலர்ட்டா தான் இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் ஒரு ஒரு ப்ராப்பர் ஒரு சர்வேலன்ஸ்ல வைக்க வேண்டியது பேரண்ட்ஸோட ஒரு பெரிய பெரிய கடமை இன்னைக்கு. Actually when it comes to law platform அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஒரு பெரிய நம்பிக்கை தான். இந்த pollachi வந்திருக்க ஒரு ஜட்மெண்ட் வந்துட்டு ஒரு பெரிய நம்பிக்கை. ஒரு பெண் பாதிக்கப்பட்ட வெளில வரலாம், வெளில வந்தா எந்த மாதிரி எல்லாம் எடுக்கப்படும். இப்போ நிறைய பேர் கேள்வி கேட்கலாம், 6 வருஷம் 6 வருஷம் இந்த கேஸ் என்னும் போது கிட்டத்தட்ட 1 இல்லை 2 இல்லை இந்த விஷயம் 2013ல இருந்து நடந்ததா சொல்லப்படுது. டார்கெட் பண்ணி விமன்களை இவங்க விமன் வந்து இவங்க டார்கெட் பண்ணி இந்த 9 பேரும் இவ்வளோ விஷயங்கள் செஞ்சதா சொல்லப்படுது. எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணி அளிக்கப்பட்ட எவிடன்ஸ் எல்லாமே எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணி கொண்டு வரதுக்கான ஒரு கால அவகாசம் தான் இந்த 6 வருடம். ஸோ வந்து காலங்கள் தாழ்த்தப்பட்டாலும் நீதி மறுக்கப்படாது அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய விஷயம்தான். பிளஸ் அந்த 8 பெண்கள் கிட்ட இருந்தும் அவங்க குடும்பத்தார்கிட்ட இருந்தும் எல்லாரும் கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா தன்னோட லைஃபே முடிச்சுக்கிற பெண்கள் நிறைய பேர், ஐயோ ஃபேமிலி என்ன சொல்லுவாங்களோ, ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க சப்போர்ட்டா இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுனாலே பெண்களுக்கு வந்து அவங்க கன்சர்ன்ட் இல்லாம நடக்கிற இந்த மாதிரி நிறைய கொடுமைகளுக்கு வந்துட்டு கண்டிப்பா ஃபேமிலி சப்போர்ட் ஒரு பெரிய சப்போர்ட், பெண்களும் வெளியே வர ஆரம்பிப்பாங்க. இதை பார்த்து கண்டிப்பா 2 பேருமே கத்துக்கணும், ஆண்களும் கத்துக்கணும் பெண்களும் கத்துக்கணும். இதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட லைஃபும் முடிஞ்சிரும் இந்த மாதிரி அப்படிங்கிறது ஆண்களுக்கான ஒரு பெரிய மெசேஜ். இந்த மாதிரி தைரியமா பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய message to all the girls இந்த pollachi caseல இருந்து விஷயம். நன்றி.